Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கு வந்து போகிறதுக்காக வந்து அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. மாரிக்கு வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. அதாவது நம்ம துர்காவுக்கு அவங்க தான் மாரிங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் எப்படி இந்த விஷயத்தை வந்து சூர்யா கிட்ட வந்து சொல்ல போகிறேன்? இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கு. மாயாங்கிற வேஷம் போட்டு தாரா தான் இருந்திருக்கா. அவளை நம்ம சும்மா விடக்கூடாது. என் குடும்பத்தையே வந்து பிரிச்சுட்டாலே. இப்போ சூர்யா வந்து தன்னந்தனியாக வந்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்டு சாரை வந்து நான் திருப்பியும் வந்து என்னை விட்டு போக விடவே மாட்டேன். துர்காவாக இருந்து நான் அவரை திருப்பி வந்து கல்யாணம் பண்ணணும். இப்போ எப்படி முதல்ல அவரை தடுக்கிறது? என்னால் அவர் வந்து ஊரை விட்டு போகிறாரு. அவருக்கு பிடிச்ச பொண்ணுன்னா அது மாறி தான். மாரியாக இருக்கிற என்ன அவரை விட்டு வந்து போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. கடவுளே, இது என்னப்பா சத்திய சோதனை, அவர் மாரியை பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க வந்து போகலான்னு பார்க்குறாங்க. மேடம், நீங்கள் இனிமேட்டு இதுக்கு முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஐடி கார்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை காட்டினோன்னே சரி உள்ளே போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யாவை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இப்படி இவ்வளோ தூரம் வந்து நிற்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வர முடியும், ஏன்னா நான் ஒரு அதிகாரி. சரி, எதுக்காக இப்போ என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க சார்? எங்கள் டைம் ஆகுது சார், கொஞ்சம் பேசிட்டு டக்குன்னு வந்துடுங்க. இருக்கிற ஆஃபீஸர்லாம் வந்து சொன்னோன்னே சூர்யா மட்டுக்கும் போகிறாங்க. தேவி அம்மா வந்து தனியாக வந்து நிற்கிறாங்க. சூர்யா வந்து துர்கா கிட்ட பேசுகிறாங்க. என்ன உன்னோட காதலை வந்து சொல்ல வந்திருக்கியா? ஏங்க நீங்கள் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் சூர்யா. அதை தான் இப்போ சொல்ல வந்தியா? உங்களோட ஒய்ஃப் யார் தெரியுமா? நான் தான். ஏய், நான் என்னை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுனால தானே இனிமேட்டு இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறேன். ஏங்க நான் உங்களோட பொண்டாட்டி, நான் தான் மாறின்னு சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து ராஜா வந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்குது. பார்த்தா இது எல்லாம் கனவு போல் தெரியுது. இந்த விஷயத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நானும் இங்கேருந்து கிளம்பிடுவேன். ராஜா பார்க்குறதுக்கு மேலே போகிற மாதிரி ஆகிடும். இந்த உண்மையும் ரகசியத்தையும் என்றைக்கும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தப்பு பண்ணதெல்லாம் அவங்க. கடைசியில் எனக்கு என் குழந்தையும் என் ஹஸ்பண்டையும் வந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, மகளே நீ யாருக்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? தேவலோகத்தின் ரகசியம் இது அப்படின்னு சொல்லி ராஜா சித்திரகுப்தன் எல்லாரும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து மறைஞ்சு போகிறாங்க.
நான் மாரியே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது மாரியை பார்த்தியா? மாரி வந்து உங்களை வீட்டை விட்டு போவே விடக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்போ தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட மனைவி மாரி என்கிட்ட வந்து சொல்லாதவ உன்கிட்ட வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க என்கிட்ட தான் வந்து சொன்னாங்க, மாரி இப்போ தான் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதை என்னை நம்ப சொல்கிறியா? நம்பணுமா வேணாமான்னு நீங்களே வந்து ஒரு கேள்வி வந்து கேளுங்க, அந்த கேள்விக்கு நான் கரெக்டாக பதில் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன காமெடி பண்ணுறியா? எனக்கு ஃப்ளைட்டுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, இப்போ என்ன எதிரும் புதிரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டாங்க சூர்யா. இப்போ கேள்வி கேட்காம நான் உங்களை இங்கேருந்து போவே விட மாட்டேன், மாரி என் கண்ணு முன்னாடி தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ராஜாவை காட்டுறாங்க. புத்திசாலித்தனமான பொண்ணு இவ தான் மாரிங்கிற விஷயத்த நம்ம ரகசியத்தை வெளியில் சொன்னால் என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு மாரி ஏன் கண்ணு முன்னாடி தான் நிற்கிறாங்க, மாரியோட ஆசையை வந்து நீங்கள் இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு தான். இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ராஜாவும் ராணியும் பேசும்போது மாரிக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே, சூர்யா வந்து கேள்வி கேட்க கேட்க டான் டான்னு பதில் சொல்ல போகிறாங்க. சரி நம்ம தேவியை பற்றி நீ வந்து கேட்டு சொல்லும் பார்ப்போம்னு தேவி வந்து சாஸ்திரியோட பேத்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேவி தான் இவங்களோட பொண்ணுங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் சூர்யாவுக்கு என்ன பதில் தெரியுமோ அந்த பதிலை தான் சொல்லணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. ஜெகதீஷ் மாமா வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நீங்களே என் பக்கத்தில் வந்து உட்காந்தீங்க, தாலி கட்டினீங்க. சரி ஓகே, ஜெகதீஷ் சொன்ன விஷயத்த வந்து எல்லாரும் வந்து சொ கேட்டிருப்பாங்க, அதுபடி கூட சொல்லலாம். நீ நானும் முத முதல்ல எப்படி சந்தித்தோம், எந்த இடத்துல சந்தித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் வந்து தாத்தா கூட வந்து நீலகண்டன் தாத்தா கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து எனக்கு ஞாபகம் எல்லாம் வந்துச்சு. இது எல்லாத்தையும் மாறி சொல்ல சொல்ல தாங்க வந்து சொன்னேன். நீங்கள் கார் வந்து ஓட்டிகிட்டு வந்தீங்க, அப்போன்னு பார்த்து தான் நான் வந்து உங்களை முத முதல்ல வந்து பார்த்தேன். ஞாபகம் இருக்கா? ஒரு மரத்து பக்கத்தில் நின்னீங்களே, இது எப்படி தெரியும்? இது எனக்கும் மாரிக்கு தவிர வேறு யாருக்குமே தெரியாது. உண்மையிலே மாரி இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ மாரியோட ஆசையும் தேவியும் இந்த இடத்துல இருக்கணும் தான். அவங்க ஆசையை நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு போவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் இதை நம்ப முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. ஆனால் நீ சொல்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிக்கணும். நான் இன்னும் கொஞ்ச நாள் வந்து அவகாசம் எடுத்துக்கணும். நான் அது வரைக்கும் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். இப்போதைக்கு நீங்கள் போகவே கூடாது. இதுதான் மாரியோட ஆசை. வேறு ஏதாவது ஒரு கேள்வினாலும் கேளுங்க, நான் கரெக்டாக வந்து பதில் சொல்கிறேன். ஏன்னா இங்கே மாரி வந்து நின்றுட்டு இருக்காங்க, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு சொல்லிட்டு தேவியை கூட்டிகிட்டு அப்படியே நம்ம சூர்யா, துர்கா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. தாரா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா, சூர்யா எப்படியோ வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த சொத்தும் என்னோடது. நான் என் பையனுக்காக வந்து சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். இப்போ என் பையன் நல்ல விதமாக இந்த சொத்தை வந்து பார்த்துக்க போகிறான், எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார் வந்து இறங்குது. உடனே வந்து சிஸ்டர் இனிமேட்டு அந்த கார்லேயே எடுத்துக்கலாம், பெரிய கார் இனிமேட் நமக்கு தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிஸ்டர் பாருங்களேன், காரில் சூர்யா, தேவி, துர்கா மூணு பேர் இறங்குற மாதிரி தெரியுது. அவங்க தான் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களே, எப்படி திருப்பி இங்கே வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா பாருடா, அவங்க மூணு பேர் தாண்டா திருப்பி வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே, இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரிய வேணாம், நானாக வந்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே என்ன ஆச்சு? இல்லை, இப்போதைக்கு நான் வெளிநாடு போகிற பயணத்தை வந்து தள்ளி போட்டுட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து துர்கா தான் இருப்பா போல். இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம துர்கா வந்து மாரியா மாறி தாரா வந்து செமையாக வந்து முறைச்சி பார்த்து வலது காலில் எடுத்து வச்சு வீட்டுக்கு வந்து வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.